யாருக்காவது அறிவு இருக்கவங்க ஏற்றுக்கொள்வார்களா சுயமரியாதெல்லாம் இரண்டாவது அறிவு இருக்கவங்க யாராவது ஏற்றுக்கொள்வார்களா என்னங்க பேசுகிறாங்க ஒரு முக்கிய இலக்காக இருக்கும் இந்த இலக்கில் யாரெல்லாம் எங்களை போல் இரண்டு மொழிக் கொள்கையை எடுத்திருக்கிறார்களோ குறிப்பாக நான் தமிழ்நாடு மத்தம் பேசுகிறேன் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறேன் சிறப்பான விளைவு கிடைச்சிருக்கு தேசிய அளவுக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது அதாவது தேசிய சராசரிக்கோ இல்லை தேசியத்தில் வேறு எந்த மாநிலத்தோடைய விளைவோட சிறப்பாக தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு விளைவு கிடைச்சிருக்கு அப்போது அறுபத்தெட்டுலன்னு சொல்லியிருக்காங்க மும்மொழி மும்மொழி மும்மொழின்னு சொல்லியிருக்காங்க நம்ம சொல்கிறோம் இல்லை பேர அண்ணா இங்கிலீஷ் சொன்னது இரண்டு மொழி தான் நம்மளுக்கு தமிழ் உலகத்துக்கும் நாட்டுக்கும் ஆங்கிலம் திருப்பி திருப்பி கேட்குறேன் எங்கேயாவது ரெண்டு மொழி கொள்கையை ஒழுங்காக நிறைவேற்றியிருந்தார்கள் என்றால் குறிப்பாக வட மாநிலங்களில் தமிழ்நாடை தவிர நான் பேசுகிறேன் யூபிலையோ பீகார்லேயோ இல்லை ராஜஸ்தான்லேயோ மத்திய பிரதேஷ்லேயோ அமல்படுத்தியிருந்தார்கள் என்றால் நம்மளுக்கு மூணாவது மொழி தேவையே இல்லை ஏன்னா அவங்க அவங்க மொழி அவங்க கற்றுருப்பாங்க அவங்களாம் ஆங்கிலம் கற்றுருப்பாங்க எல்லா மும்மொழி கொள்கைலையும் ஆங்கிலம் இரண்டாவது மொழியாக தான் கூறுகிறார்கள் அறுபத்தெட்டுலேருந்து கூறுகிறார்கள் எனவே இரண்டாவது மொழியை ஒழுங்காக கற்றுக் கொடுத்துருந்தார்கள் என்றால் இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையே வராது இப்போ மூணாவது தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒரு முயற்சியை பாராளுமன்றத்தில் கூட நிறைவேற்றாமல் நிதி ஒதுக்கீட்டில் அதற்கு இது பண்ணாதான் அதுக்கு நிதி கொடுப்போன்றதை எங்கேயும் கூறாமல் ஏன்னா அது ஜனநாயகத்துக்கு விரோதம் சட்டமைப்புக்கு விரோதம் இப்போ திடீர்னு நான் சொல்வதனால் நீங்கள் இதை அமல்படுத்தணும்னா எந்த வகையில் இது நியாயமாகும் இது அடிப்படை தவறுக்கு மூணே மூணு சான்று ஒன்று எந்த சட்டமைப்புப்படியோ இல்லை சட்டம் படியோ அவங்களுக்கு அந்த மாதிரி திணிக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரமோ உரிமையோ கிடையாது இரண்டாவது எங்கேயுமே அவங்க இரண்டு மொழி கொள்கையை கூட அமல்படுத்த முடியாதவர்கள் முதலமைச்சர் தெளிவாக சொன்னார் எல்கேஜி யூகேஜி இருக்கவங்க முனைவர் படிக்கிறவங்ககிட்ட வந்து நீங்கள் எப்படி படிக்கணும்னு கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்கு எங்கேயுமே அவங்க ரெண்டோ மூணோ அமல்படுத்த முடியாதவர்கள் சிறப்பாக ரெண்டு மொழி கொள்கையை இரட்டை மொழி கொள்கையை இங்கே அமல்படுத்தின பிறகு நீங்கள் மாறணும்னு சொன்னால் இது என்ன இது இது யாராவது அறிவு இருக்கிறவங்க பின்பற்றுவாங்களா மூணாவது கேள்வி இத்தகைய சூழ்நிலையில் நிறைய மாநிலங்களில் அவங்களுக்கு ஒரு மொழிக் கொள்கை கூட ஒழுங்காக நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில் நம்மள்கிட்ட வந்து நீ ரெண்டு சிறப்பா சிறப்பாக செஞ்சிட்ருக்க ஆனால் நீ மூணு மொழி பண்ணியே ஆகணும் கட்டாயப்படுத்தினா பாக்கி இருக்கிற இடங்களை நம்ம அளவுக்கு உயர்த்த முடியாதது என்றால் என்றதனால் நம்மளை அவங்க அளவுக்கு குறைக்கணும் என்று முயற்சி செய்கிறார்களா என்ற அச்சம் உருவாகுது எங்கேயாவது நல்லா பண்ணிவிட்டு சொல்லுங்கள் அவங்கள மாதிரி நல்லா பண்ணுங்கன்னு சிந்திக்கிறோம் சிந்திக்கிற நபர்கள் நம்ம எங்கேயுமே சரியாக பண்ணாமல் எங்கேயுமே சக்ஸஸ் ஆகாமல் முழுசாக ஃபெயிலியர் ஆன மாடலை கொண்டாந்து சக்சஸ் ஆன மாடலை எடுத்துகிட்டு நான் சொல்கிற ஃபெயிலியரான மாடல் எடுன்னா என்னங்க அர்த்தம் யாருக்காவது அறிவு இருக்காங்க ஏற்றுக்கொள்வார்களா சுயமரியாதெல்லாம் ரெண்டாவது அறிவு இருக்கவங்க யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா பேசுவாங்க அண்ணன் பிடிஆர் அவருடைய பையன் எங்கே படிக்கிறாரு கொஞ்சம் சொல் சொல்லணுமே அப்படே சும்மா போய் நான் டிவியில் போய் பேசுவேன் நான் வந்து வாய் திறந்து பேசுவேன் மதுரை பத்திரிகையாளர் சந்திப்பில் பையன் அறிவுள்ளவர்களான்னு ஒரு வார்த்தையை கேட்டிருக்கேன் ஒரு அமைச்சர் வந்து அறிவுள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொன்ன பிறகு அந்த அமைச்சர்கிட்ட திரும்ப நான் கேட்குறேன் உங்களுடைய மகன் இந்திய குடிமகனா முதல் கேள்வி அமெரிக்க குடிமகனா இரண்டாவது கேள்வி இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு உங்கள் மகன் எந்த பள்ளியில் படிக்கிறான் அப்போ உங்கள் மகன் மூன்று மொழி சொல்லி கொடுக்கக்கூடிய பள்ளியில் படிக்கிறான்னா உங்களுக்கு அறிவில்லைன்னு தானே அர்த்தம் பிடிஆர் தானே பிடிஆர் கண்ணாடி பார்த்து இருக்காரா விமான நிலையத்தில் இறங்கினோடனே ஒரு கண்ணாடி எடுத்து கண்ணாடி பார்த்து பத்திரிகையாளர் மூன்று பேச ஆனால் தமிழ்நாடை பொறுத்தவரை எல்லா அமைச்சர்களுடைய குழந்தைகள் பேர குழந்தைகள் எல்லோருமே மூன்று மொழியில் தான் படிக்கிறாங்க எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் யாராச்சும் ஒருத்தர் பத்திரிகையாளர் முன்னாடி ஒரு எம்பி எம்எல்ஏ வந்து இல்லை இல்லை என் குழந்தை என் பேரை ரெண்டு மொழி தான் படிக்கிறான் நான் தைரியமாக பேசுவேன் பேசுகிறாங்களா யாரும் பேச மாட்டாங்க அவர்களுக்கு ஒரு நாயம் பொதுமக்களுக்கு ஒரு நியாயம் தான் நம்முடைய மும்மொழி கொள்கையை நம்ம சொல்வது சமக்கல்வி சமக்கல்விங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம் எல்லோருக்குமான உரிமை சொல்லுகின்றோம் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர்த்துக்கும் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர்த்துக்கும் சமமான கல்வி இருக்க வேண்டும் அப்படி இருக்கும் பொழுது ஒரு பக்கம் மூன்று மொழியும் ஒரு பக்கம் இரண்டு மொழி இருப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் இது முதல் கூற்று இரண்டாவது இன்னைக்கு தொடர்ந்து நாம் பார்க்கறோம் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை கீழே போக ஆரம்பிச்சிருக்கு கற்றல் திறனாக இருக்கட்டும் கற்றல் அறிவாக இருக்கட்டும் அவங்க கற்றிருக்கக்கூடிய அறி அறிவை சோதிக்கக்கூடிய பரீட்சைகளாக இருக்கட்டும் எதை எடுத்து பார்த்தீங்கனாலும் தமிழகத்தை பொறுத்தவரை பள்ளி கல்வித்துறை திவால் ஆயிருச்சு எப்படி டாஸ்மாக் திவாலாச்சோ ஆச்சோ அதுபோல் பள்ளி கல்வித்துறை திவால் ஆயிருக்கு அது தொடர்ந்து ஏசர் ரிப்போர்ட்டு பல ரிப்போர்ட் நம்ம பேசுகிறோம் பேசிக்கிட்டே இருக்கும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை விட ஆங்கில மொழி எடுத்து படிக்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க இருபத்தி ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கிறாங்க கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் தமிழ் வழி மீடியமும் ஆங்கில வழி மீடியம் பார்த்திங்கன்னா தமிழ் வழி மீடியம் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் குறைஞ்சிருக்கிறாங்க அதாவது மீடியம் எடுத்து படிக்கிறவங்க இதெல்லாம் இருக்கும் பொழுது மோடி அவர்கள் தேசிய கல்வி என்ன சொல்கிறாங்க ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் தமிழ் வழி மீடியத்தை படிங்கிறாங்க இது தாய்மொழியை ஊக்குவிக்கிறது தமிழ் மொழியை ஊக்குவிக்கிறது இது எதையும் புரிந்து கொள்ளாத அமைச்சர்கள் எதற்காக இப்படி பேசலாங்கன்னு தெரியலீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பிரெஞ்சு கேட்டா என் பையன் ஏழாவதுல கேட்டா அப்பா நான் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டுமான்னு கேட்டேன் அதனால் மகனே ட்ரை பண்ணும் மகனேன்னு சொல்லிட்டு ஃப்ரெஞ்சு கழிக்க வச்சு இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லுகின்றார்கள் ஆனால் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அப்பா நான் மூணாவது மொழியை ட்ரை பண்ணட்டுமான்னு அந்த குழந்தைய அப்பாட்ட கேட்பாங்களே அங்கே அரசு பள்ளியில் வாய்ப்பு இல்லைன்னு தான் நாங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கோம் இதை எதை இதை எதற்காக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும் அண்ணன் பிடிஆர் அவர்களாக இருக்கட்டும் இதை எதற்காக பார்க்க மறுக்கின்றார்